ஏலேலோ ஐலசா, அப்படி போடு ஐலசா. என்னடி அது கையில் எடுத்துட்டு வர? இதுவா, எங்கள் ஒன்று வீட்டை பாட்டி இது எனக்கு கொடுத்தமிச்சாங்க டிஃபனு. வாங்க சாப்பிடலாம். ஏன் ரெண்டு வீட்டை பாட்டி இல்லையா? ஒன்று வீட்டை பாட்டி தான் இருக்கா? பெரிய ஜோக் சொல்லிட்டாராமா. அவாடா, இப்போதான் திருப்தியாக இருக்குது. சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்ட பிறகு தான் திருப்தியாக இருக்குது. காலையில் டிஃபன் எப்படியோ ஓட்டிட்டோம். மத்தியானம் என்னங்க பண்ணட்டோம்? மத்தியானம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அங்கேயே சாப்பிட்டு வந்துடலாம். ஓகேங்க, இப்பயே நான் ரெடி ஆயிடுறேங்க. ஃபங்க்ஷன் ஹால்லாம் சூப்பராக இருக்கே. நீனா ஒன்றுமே பேச மாட்டேன்ற. எப்போங்க சாப்பாடு போடுவாங்க? நீனா இப்படி இருக்க? நமக்கு சோறு தான் முக்கியம். சரி வா போகலாம் வா. ஏனுங்க பிரியாணி போடுவாங்களா? ஆ, சூப்பராக இருந்ததுங்க லஞ்செல்லாம். கிளம்பலாமா? ஆ கிளம்பலாமா? என்ன யோசிச்சுட்டு இருக்க நின்றுன்னு? இல்லைங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் பாட்டி குத்து அனுப்பிச்சிட்டாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து சாப்பிட்டோம். இதே மாதிரி நைட்டு எங்கே ஃபங்க்ஷனுக்கு போகலாமா இல்லை வேறு யாராவது வீட்டுக்கு போகலாமான்னு யோசிச்சுட்ருக்கேங்க. இன்றைக்கெல்லாம் ஒன்றுமே வேலை செய்யலைல்ல, அதுவே எனக்கு ஜாலி தான். இதே மாதிரி டெய்லி இருந்துட்டா நல்லா இருக்குங்க. இதே பொழப்பா சுற்றிட்டு இரு நீ. ஆ உன்னெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா? இதே பொழப்பா தான் சுற்றிட்டு. இதெல்லாம் உக்காந்து யோசிக்கிறியா? எப்படி இதெல்லாம் யோசிக்கிற நீ? <laughs> இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லவா?